ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையாக ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை தோறும் அவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது, தைரியப்படுத்துகிறது. கர்த்தர் நம் உள்ளத்தை பார்க்கிறார். நமக்கு தேவையானதை அவர் ஏற்ற நேரத்தில் நேர்த்தியாக சரியாய் செய்து முடிக்கிறவர். அல்லேலூயா. நாம் சோர்ந்து போகாதபடி ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை நம்பியிருப்போம். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதை கர்த்தர் வாக்குத்தத்தமாய் கொடுத்து அந்த தேவைகள் மத்தியிலே கர்த்தரை நாம் பற்றி கொள்ளும் பொழுது நிச்சயம் தமது வார்த்தையை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையை பார்த்து, சூழ்நிலையை பார்த்து கர்த்தர் வாக்குத்தத்தமாய் அவர் உங்களோடு பேசுகிறார். பாருங்கள், மீகாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னிலே நடந்து போவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்பின் நாட்களிலே மீகா தீர்க்கதரிசி திடமனதை, தைரியத்தை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை அவர் தேவனுடைய வார்த்தையினாலே அவர் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் கர்த்தரை அவர் முன்வைத்து பேசுகிறார். பிரியமானவர்களே, சிறையிருப்பின் நாட்களிலே தான் ஆண்டவர் அதிகமாக தேவ ஜனங்களோடு, இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசுகிறார் தீர்க்கதரிசிகளை கொண்டு. இன்றைக்கு கூட நிறைய சிறையிருப்பின் மத்தியில, தடைகள் மத்தியிலே உங்களுடைய வாழ்க்கை காணப்படலாம். எதெடுத்தாலும் தடை, எங்கே போனாலும் தடை, காரியங்கள் வாய்க்காதபடி தடை, சூழ்நிலைகள் தடை, பிரச்சனைகள், இப்படி பல விதத்தில் காணப்படலாம். ஆனால் நானூற்றி முப்பது வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்த தடையை கர்த்தர் உடைத்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார். அவர்கள் சந்தோஷமாய் வெளியே வந்தார்கள். ஆனால் கொஞ்ச நேரத்தில் செங்கடல் குறுக்கிட்டது. பின்பாக பார்வோன் சேனை அவர்களை தொடர்ந்து வந்தது. வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவர் மோசேவை கொண்டு மோசேவின் கையில் இருந்த கோலை செங்கடல் மேல் நீட்டும்படி செய்தார். அப்படியே விசுவாசத்தோடு அவன் நீட்டின பொழுது ரா முழுவதும் ஒரு கீழ்காற்றை அனுப்பினார். தேவ வல்லமை இன்றைக்கும் நமக்காக வெளிப்படுகிறது. தடைகளை நீக்கி போடுகிற ஒரு வல்லமை தேவனிடத்திலே இருக்கிறது. இன்றைக்கு நாம் செய்கிற முயற்சிகள் நமக்கு விரோதமாக இருக்கிற சூழ்நிலைகளை மேற்கொள்வதற்கு முடியாமல் கலங்கியிருக்கலாம், தவித்திருக்கலாம். இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை எப்படி, இந்த சூழ்நிலையிலிருந்து நான் வெளியே வருவது எப்படி? தடைகள், தடைகள், தடைகள் வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்கள், வேலையில தடைகள், அநேக தடைகள், வீடு கட்ட முடியாதபடி தடைகள், பிஸ்னஸ்க்கு விரோதமான தடைகள், எனக்கு பிள்ளைகள் வாழ்க்கையில தடைகள், குழந்தை பாக்கியத்துக்கு தடைகள், அந்த ஏற்ற துணைக்கு தடைகள், பல விதத்திலே அந்த செங்கடல் குறுக்கிட்டு நின்று கொண்டிருக்கலாம். பின்பாக பார்வோனுடைய சேனை உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். தேவனிடத்திலிருந்து உங்களுக்காக ஒரு வல்லமை புறப்படுகிறது. அல்லேலூயா. கீழ்காற்றை குறித்து சாதாரணமாக எண்ணி விடாதிருங்கள். அது செங்கடலை இரண்டாய் பிளந்தது, வழி உண்டாக்கினது. ஜனங்கள் வாசலால் உட்பிரவேசிப்பது போல அவர்கள் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் பூமிக்கு பிரவேசித்தார்கள். கர்த்தர் முன்பாக சென்றார். கண்களை மூடி ஜெபிப்போமா? உங்கள் சூழ்நிலை அப்படியே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவின் இந்த காலை வேளையிலே ஆண்டவரே தடைகளை நீக்கி போடுகிறவராய் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் கடந்து வருகிறீர். உமக்கு நன்றி. நேற்று இரவருக்கு என்னென்ன தடை இருந்ததோ, குடும்ப உறவிலே, ஆசீர்வாதத்திலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய ஆண்டவரே வேலையிலே, சம்பாத்தியத்தில் இதுவரை தடையாயிருக்கிற அத்தனையும் மாற்றி கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். முழு குடும்பமும் உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடாதபடி கர்த்தாவே ஆண்டவரே இந்த நிமிஷத்திலிருந்து என்னென்ன தடை இருக்கிறதோ ஆண்டவரே, ரட்சிப்புக்கு தடையாயிருக்கிற, மேன்மைக்கு ஆசீர்வாதத்துக்கு தடையாயிருக்கிற, ஆவிக்குரிய வாழ்க்கையில தடையாயிருக்கிற எல்லாவற்றையும் எடுத்து போடும்படி ஒரு கீழ்காற்றாகிய உம்முடைய வல்லமை அனுப்புவீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த நிமிஷத்தில் விசுவாசிக்கட்டும். கடந்து போகிற காரியத்திலே தடை நீக்கி போட்டு காரியத்தை வாய்க்க பண்ணி அவர்கள் வாசலால் என்ற ஆசீர்வாதத்துக்குள், விடுதலைக்குள், சுகத்துக்குள், பலத்துக்குள், சாட்சிக்குள் பிரவேசிப்பார்களாக. இதுவரைக்கும் அடைக்கப்பட்டிருந்த, பயமுறுத்திருந்த, குறுக்கிட்டு நிற்கிற அத்தனை சாத்தானுடைய திட்டங்களும் முறிந்து பிரிந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் தடை நீக்கி போட்டதற்காய் நன்றி. நீர் முன்பாக செல்லும் பொழுது நாங்கள் உமது வழியை, உம்முடைய சத்தியத்தை பின்பற்றி, உம்மை பின்பற்றி நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தடை நீங்கினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் தடை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாய் போகிறார். மனம் கலங்காதிருங்கள், கர்த்தரை நம்பியிருங்கள். ஆமேன்.